பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா மாதிரி பங்களாதேஷ் ராணுவ தலைமை அப்படிங்கிறது பொங்கி எழுந்திருக்கு. இப்படி அவனுங்க ஊருக்குள்ள வேணா அவனுங்க கதை சொல்லிக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா அது கிடையாது. பங்களாதேஷ் ராணுவம் இப்போ ஒரு ராணுவ தளபதி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. குறிப்பா யூனுஸுக்கு எதிராக யூனுஸ் தலையில கொட்டு வச்சிருக்காரு. ஆனா பங்களாதேஷ் ராணுவம் பேர் போனது, யூனுஸ் தலையவே வெட்டி டேபிள்ல வைக்கக்கூடிய ஆட்கள் தான். ஏன் பண்ண மாட்டேறாங்க அப்படின்னா பங்களாதேஷ் ராணுவமே வீக்கா இருக்கு. பங்களாதேஷ் ராணுவம் என்னைக்கும் பலமாயிடக்கூடாது, நமக்கு எதிராக வந்துடக்கூடாதுன்னு ஷேக் ஹசீனா ஏகப்பட்ட செக்ஸ் அண்ட் பேலன்ஸுகளை வச்சிருக்கார்கள். அதை உடைச்சிட்டு அதுக்குள்ள யார் பலம் அப்படின்னு ஒரு பயலும் எந்திரிச்சு வர முடியாம அப்படியே நீர் போர்த்த நெருப்பு மாதிரி பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் எரிமலை ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறதா. ஏன்னா அவ்வளவு நுணுக்கமா படைப்பிரிவை டிசைன் பண்ணி வச்சிருக்கார்கள். அந்தந்த படைப்பிரிவுக்குள்ளதான் ஒவ்வொருத்தனோட செல்வாக்கு இருக்கு. ஒவ்வொரு படை இன்னொரு படையை சேலஞ்ச் பண்ற மாதிரி இல்லை. குறிப்பா உளவுத்துறை, இராணுவம், அதே மாதிரி டாக்காவை பாதுகாக்கக்கூடிய சிறப்பு படை. இதை அப்படியே உடைச்சு போலாம். இராணுவத்துக்குள்ள துணை இராணுவம், டாக்கா பிரிவுக்குள்ள லாஜிஸ்டிக் சப்ளை, இப்படி ரெண்டு கேங்காவும் உடைக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கிறனால தான் இவர்களால பெருசா ஒன்றும் செய்ய முடியாம கட்டி போட்டு இருக்கார்கள். அதே சமயம் நம்ம தப்பி தவறி ஒரு புரட்சியை பண்ணிட்டோம் அப்படின்னா பக்கத்துல மியான்மர்ல நடந்த நிலைமை நமக்கு நடந்தா எங்க போறது? அவனுங்களாச்சும் என்னென்னமோ வச்சிருக்காங்க, அதை பூரா ஏத்தி விட்டு சம்பாரிச்சுக்கிறாங்க. நம்ம கிட்ட அது ஒண்ணுமே கிடையாது. ஏ அங்கிட்ட இருந்து வந்தா தான் உண்டு, இங்க இருந்து ஏத்தி விடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. பயப்பிள்ளைங்க தான் இருக்காங்க. இவனுங்களை தீவிரவாதிகளா ஏத்தி விட்டா கூட ஒரு பயில இப்ப வாங்க மாட்டேறாங்க அப்படிங்கிற பிரச்சனையும் இன்னொரு பக்கம். அந்த ரெண்டு காரணத்துக்காக தான் சமகாலங்கள்ல பங்களாதேஷ் இராணுவம் ஒரு புரட்சியில ஈடுபடாம இருக்கு. அப்படி ஈடுபடாம உள்ளூர்லயே ஓட்டிடலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம் அவர்களை ரொம்ப பாதிக்குது. என்ன அப்படின்னா, எல்லைகள்ல நின்னவனுங்களை பொழுதனைக்கு கூட்டிட்டு வந்து பங்களாதேஷ் தெருக்கல்ல நிறுத்திடுறாங்க. ஆனா தெருக்கல்ல நம்ம நிக்கிறோம்னு கொஞ்சம் கூட ஒரு பயமே கிடையாது. இஷ்டத்துக்கு வந்து கலவரத்தை பண்ணிட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. அவனுங்களை சுடவும் முடியுதில்ல, கைதும் பண்ண முடியுதில்ல, தடுக்கவும் முடியுதில்ல. சரி போங்கடா பண்ணி தொலைங்கடா அப்படின்னு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு திருப்பி வந்து பாதுகாக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப நம்ம ஏர்பேஸையே வந்து தாக்கி விட்டாங்களே. நாளை பின்ன எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இவனுங்க எல்லாம் வீட்டுக்கு போய் ரொட்டி திங்க போயிடுவாங்க. ஆனா நமக்கு இந்த எல்லாம் சரி பண்றதுக்கான பொருளாதார பலம் கிடையாது. நமக்கு எவனும் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்புறம் நம்மளை இராணுவம்னு சொல்லாம செக்யூரிட்டிக்காரங்கன்னு சொல்லிவிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் ஒரு பக்கம். இல்ல இல்ல நீ அவ்வளோலாம் பயப்பட வேணாம் பங்காளி, காவல்துறையே இங்க இல்லை, அதனால நீங்க பூரா காவல்துறைக்கு வந்துருங்க, நாங்க பூரா வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறோம் அப்படின்னு அவனுங்க அங்கிட்ட சமாதானம் பேசுறாங்களாமா. இப்படி ரண வேதனையில இருக்கும்போது தான் பங்களாதேஷ் ராணுவத்தோட ஏர்பேஸ் வந்து பங்களாதேஷ் மக்கள்கள் தாக்கினார்கள். இது ஒரு பேர் அதிர்ச்சி. இப்ப அந்த படைப்பிரிவு ஒவ்வொரு படை தளபதிக்கா தகவல் போயிருக்கும், திருப்பி அடிங்கடா தாக்குங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பார்கள். இங்கே சிக்கல் என்னன்னா, ஏர்பேஸ் சம்பந்தமாவே ரெண்டு தகவல் போகுது. ஒண்ணு என்ன அப்படின்னா, ஆள் இல்லா விமானத்தை வச்சு அரக்கன் ஆர்மி அடிச்சு விட்டாங்க தலைவா அப்படிங்கிறதும், இன்னொரு பேஸ மக்கள் வந்து புரட்சி செஞ்சு உள்ள வந்து உடச்சு புட்டாங்க தலைவா அப்படின்னு. ரெண்டு பயலுக்கும் ஜஸ்ட் அ மெசேஜா பாஸ் பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து உத்தரவு அடிங்கடான்னு வந்திருக்கும். அரக்கன் ஆர்மி அடிக்க முடியாதுன்னு ஓடி வந்திருப்பாங்க. படைப்பிரிவு ஓடுதுங்கிற செய்தி மட்டும்தான் திரும்பவும் மொட்டையா போயிருக்கும். இவனுங்க மக்கள் எந்த பேஸை அடிச்சு உடைச்சாங்களோ அந்த பேஸ்க்கு படைகளை அமைச்சிருப்பாங்க. இந்த மாதிரி கூத்து கோமாளித்தனம் உச்சத்துக்கு போய் மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு ராணுவ தளபதிக்கு. ஜெனரல் வக்கருல் ஜமான் நம்மளும் பேரை மாத்தணுமோ, ஷபாப் ஷெரீப் மாதிரி நமக்கும் நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இவர் இப்ப வெளியில வந்து பொங்கிட்டார். இந்த இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பொங்குனா இருக்கிற மரியாதையும் போயிடும், தூண் துப்பி அமுச்சு விட்டுருவாங்க. அதனால இதை எதையுமே சொல்லாம முதல்ல ஒருத்தன் ஒருத்தன் ஈகோ கொடுக்காதீங்கடா. அதாவது அரசுல எந்திரத்துல உள்ளவன் ஈகோ காட்டாத, வந்து களத்துல வேலை செய்வோம், அதை செஞ்சா மட்டும்தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யூனுஸுக்கு அறிவுரை கூறியிருக்காரு. யூனுஸ் எங்கிட்டு ஈகோ காட்டுறாருன்னு எனக்கு தெரியல. இவனை எவன் மனுஷனா மதிக்கிறான், இவன் போய் அவன்கிட்ட ஈகோ காட்ட. இறக்கி விட்ட அமெரிக்கா கைவிட்டுருச்சு. தப்பிச்சு போகக்கூடிய ஐரோப்பா புகலிடம் தரமாட்டேன், இருடா யோசிச்சு பார்ப்போம், இங்கே உள்ள பஞ்சாயத்துல இவன் வேற லூசு பையன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு போனே எடுக்கிறது இல்லை. அடுத்து இந்தியா கேட்கவே வேணாம், இருக்கிற கடுப்புக்கு பட்டுன்னு டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவாங்க. நான் சரண்டராக வரேன்னு சொன்னா கூட டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துருவாங்க. அடுத்து இருக்கிறது யாரு? சீனா. சீனாவுக்கு உள்ள பிரச்சனைல டேய் நான் நாடுகளையே ஒரே ஒரு ஆளை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நாடே என் கையிலன்னு ஊரு பூரா போஸ்ட் பொய்யா ஒட்டிக்கு திரியிறேன். நீ வந்து உண்மையிலேயே ஒரே ஒரு பையன், உன்கிட்ட நாடு இல்லை, உன்னைய வச்சு நான் என்னடா பண்றது அப்படின்னு அவனுங்களும் கிளம்பி போயிட்டாங்க. இருக்கிறது பாகிஸ்தான். இவனும் ஒரு பிச்சைக்காரன், அவனும் ஒரு பிச்சைக்காரன். ரெண்டு பயலுகளுக்கு யாரும் பிச்சை போட மாட்டாங்க. அதனால இந்த ஆள் எங்க போய் ஈகோவை காட்டி இந்த ஆள் கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. சரி தொலையுது, இருக்கிறத வச்சுதானே ஓட்டுவாங்க, ஓட்டட்டும். அடுத்ததாக அவர் சொல்றதுதான் சொந்த பிரச்சனைக்கு வந்துட்டார். என்ன அப்படின்னா, மக்கள் பூரா பிஸியா இருக்காங்க அப்படின்னு. படிக்கும்போது எல்லாருக்கும் நெஞ்சு வலி வந்திருக்கும், உங்க ஊர்ல என்னடா பிஸியா இருக்காங்கன்னு. அடுத்த வரி கிளீனா சொல்லிட்டார், ரோட்லயே இருக்காங்க, வம்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது நாட்டோட சொத்து போய் தனி மனிதர் சொத்து போய் இப்ப தனி மனிதர்களோட உயிர்கள்ல கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருந்தா இவனுக்கு புத்தி ரத்தம் எல்லாம் மாறி போயிரும், நாட்டுல ஒண்ணுமே இல்லாம போயிரும். இத முதல்ல மாத்துங்கடா, மக்களை முதல்ல ரோட்ல இருந்து வேலைக்கு அனுப்புங்க. அவன் வீட்டுக்குள்ள இருக்கட்டும், ஆபீஸ்க்கு போய் வரட்டும். ரோடுங்கிறது போக்குவரத்துக்கு தான், ரோடுங்கிறதே ஒரு போர்க்களமாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கதற ஆரம்பிச்சிட்டாரு. இப்பதான் இவர் சொந்த பிரச்சனைக்குள்ளேயே வந்திருக்காரு. அடுத்த கட்டமா அவர் சொல்றது, இவ்வளவு கேலி கூத்து கோமாளித்தனம் நடந்தா நம்மளோட எதிரிகள் வெளியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி இந்த சந்தர்ப்பத்துல தூக்கி நம்மளை சாப்பிட்டு போயிடுவாங்க. இதுல இருந்து தப்பிக்கணும்னா முதல்ல இதுல இருந்து பூரா கலடணும். அரசு தலைமை அதுக்கு இந்த பர்டிகுலர் ஜோன்ல கவனம் செலுத்தணும். ஒண்ணும் இல்லை, சிம்பிளா மக்களை வீட்டுல உட்கார வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.
அப்ப தேர்தலை நடத்தணும். இந்த வருஷம் இறுதிக்குள்ள நடத்திக்க, இல்ல தொலைச்சு போடுவேன் பாத்துக்க. இறுதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர்ல நான் டேட்டு சொல்லுவேன் அப்படின்ட்டு நீ பாட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. இப்ப இருந்தே தேர்தலுக்கான எல்லா வேலைகளும், தேர்தலுக்கான வேலைகள், தேர்தல் நடத்துறக்கே யூனுஸ்ல நாம்ஸ் வச்சிருக்காரு. இதை பூரா சாதிச்சு நான் கொடியை பறக்க விட்டேன், அதை அவர் ஒத்துக்கல. அவர் வந்து தேர்தலுக்கான வேலைகள்னு இருக்குல்ல, அதை இப்பவே ஆரம்பிச்சு தொலை. டிசம்பர் இறுதி அப்படின்னா அங்க போய் டேட்டா சொல்ல வேணாம், அதுக்கு மூணு மாசம் முன்னாடியே தேர்தலை நடத்தி தொலைச்சிருவோம், இதுதான் இருக்கிற இறுதி ஆப்ஷன், இல்லை நான் பொங்கி எழுந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காரு. பொங்கி எழுந்தாலும் பங்களாதேஷ்ல உள்ள சில பகுதிகள் தான் இவரால பிடிக்க முடியும், தக்க வச்சுக்க முடியுமா? அது மிகப்பெரிய கேள்வி. அப்ப நீ பேசிக்க போடா அப்படின்னு சொல்லி யூனுஸ் சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா பங்களாதேஷ்ல ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வர மாதிரி இப்ப இராணுவம் தனிச்சையா பேச ஆரம்பிச்சிருச்சு. மக்கள்கிட்டயே பேச ஆரம்பிக்கிறார்கள். அடுத்து மக்களோட சேர்ந்து போராட்டத்துல நாங்களும் இறங்குறோம்னு சொல்லலாம், இல்ல நாட்டை கைப்பற்றிட்டு உட்காரலாம். யாரோ ஒருத்தர் சிக்னல் கொடுத்தா போதும், அன்னை அமெரிக்காவோ இல்ல இந்தியாவோ சிக்னலை மட்டும் கொடுத்துட்டா முடிஞ்சு போதும். ஆனா இந்தியாவோட தன்மை அப்படிங்கிறது இராணுவத்தை கையில கொடுக்கறதுலாம் கிடையாது, ஷேக் ஹசீனாவும் உள்ள கொண்டு போறது. அமெரிக்காவோட தன்மை அப்படிங்கிறது இந்தியா பார்த்து என்ன வேணாலும் செஞ்சுக்க, தயவு செஞ்சு எங்களை கூப்பிடாத, எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இது தூசிக்கு கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் கலந்து போயிட்டார்கள். அப்ப இந்தியாவோட சிக்னல் பொறுத்து பங்களாதேஷ்ல யாரு கை ஓங்கும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.